Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை 23ஆம் தேதி பட்ஜெட் வந்து தாக்கல் செய்ய போகிறாங்க. அந்த பட்ஜெட் மூலிமா சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு 4 பங்குகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னென்னா RVNL stock. இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஃப்ரைடே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4% மேலே இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு கெயின் ஆயிருந்துச்சு. இதுக்கு என்ன காரணம்னா வரக்கூடிய பட்ஜெட்னால இந்த ஸ்டாக்கை வந்து ஏற்றிருக்காங்க. ஃப்ரைடே அன்னைக்கு நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 1.09% வந்து டவுன் ஆச்சு. அந்த டவுனில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்குமே கீழே இறங்கிட்டு தான் இருந்துச்சு. ஃப்ரைடே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த RVNL stock மட்டும் ஒரு 4% வரைக்கும் ஒரு ரேலி வந்து கொடுத்துருந்துச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா பட்ஜெட் வர போகிறதுனால இந்த ஸ்டாக்கை வந்து ஏற்றிருக்காங்க. மண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு இன்னுமே ஒரு 10% வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டு வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா, ரேலி கொடுத்துச்சுன்னா இந்த ஸ்டாக்குலாம் இன்னுமே ஒரு 10% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 1 மந்த்தில் ஒரு 50% வரைக்கும் ஒரு நல்ல ரேலியை வந்து கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்கோட கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாக்கு வந்து நிறைய ஆர்டர் வந்து இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கிறதுனாலையும் இந்த ஸ்டாக்கு வந்து அப்சைடில் போயிட்டே இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இன்னுமே வந்து பட்ஜெட்டில் வந்து ரயில்வே துறைக்கு நிதி வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. அந்த காரணத்தினால இந்த ஸ்டாக்குமே இன்னுமே அப்சைடு போகலான்னு நிறைய அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதனால இந்த ஸ்டாக்கு வந்து இந்த பட்ஜெட் மூலிமா ஷார்ட் டேர்முக்கு வாங்கலான்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு 10லேருந்து 12% வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் ஒன் டேல 5 மினிட்ஸ் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னை வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு டோஜி பேட்டர்ன் வந்து வந்திருக்கு. அதாவது மண்டே வந்து மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் போச்சுன்னா, பாசிட்டிவ் மூவ்மெண்ட்டு போச்சுன்னா இந்த ஸ்டாக்கு வந்து இன்னுமே ஒரு 10% வரைக்கும் ரேலியாக வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நோட் பண்ணுங்கள். பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இர்கான் இன்டர்நேஷ்னல் லிமிடெட். இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் வந்து ஒரு 10% கிட்ட டவுன் ஆயிருந்துச்சு. அதாவது கடந்த 5 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 5% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்குமே வந்து ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த நான் வந்து ஒரு பேட்டர்னை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை வந்து பிரேக் அவுட் கொடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்போ என்ட்ரி எடுக்கணும்னா மார்க்கெட் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் மூவ்மெண்ட் வந்து கொடுக்குதான்னு பார்த்துட்டு இந்த ஸ்டாக்கில் வந்து வால்யூம் இருக்கா, அதாவது பையர்ஸ் வந்து உள்ளார வராங்களான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கணும். அப்படி வாங்கும்போது உங்களுக்கு பட்ஜெட்டு மூலிமா இந்த ஸ்டாக்கு வந்து சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்கு வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 12% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. டெக்னிக்கல் வைஸும் ஒரு பை சிக்னல் தான் காட்டுது. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா shipping corporation of India limited. இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா கடந்த 5 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 17% கிட்ட கீழே இறங்கியிருக்கு. இந்த ஸ்டாக்குலாம் ஒரு பட்ஜெட்டுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த ஸ்டாக்கையும் நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிட்டு இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்துட்டுலாம் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிரேக் அவுட் கொடுத்துட்டுலாம் நம்ம வாங்கினோம்னா ஒரு 10-20% வரைக்கும் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா shipping corporation of India limited பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. அதாவது ஒன் டே சார்ட்டில் 5 மினிட்ஸ் கேண்டில் ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. இந்த பிரேக் அவுட் வந்து இன்னும் தொடருமான்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டு வந்து நமக்கு நிஃப்டி வந்து சாதகமாக அமைஞ்சிச்சுன்னா வால்யூம் வந்து இந்த ஸ்டாக்கில் இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணலாம். அப்படி பை பண்ணிக்கலாம் ஒரு 10லேருந்து 20% வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெண்ட் லைன்லாம் எப்படி வரைகிறதுன்னு நான் முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட். இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நாள்லேயே ஒரு 15% வரைக்கும் கீழே டவுன் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்குமே வந்து பட்ஜெட்டுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்கு வந்து எப்போ வந்து பிரேக் அவுட் கொடுக்குதுன்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வால்யூம் இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து இன்னுமே வந்து ஒரு 10லேருந்து 20% வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் கடந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 134% வந்து நமக்கு கெயினை கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்குமே ஒரு நல்ல ரேலியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. நல்ல மூமெண்ட்டும் நமக்கு இந்த ஸ்டாக்கில் வந்து கொடுக்கும். இந்த ஸ்டாக் எல்லாமே எங்களுடைய ரேடாரில் இருக்குது. இந்த ஸ்டாக் எல்லாமே PSU செக்டாரில் இருக்கக்கூடிய இந்த 4 ஸ்டாக்குமே PSU செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் 4 ஸ்டாக்குமே ஒரு நல்ல மூமெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. அதனால இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. மண்டே அன்னைக்கு பிரேக் அவுட் கொடுத்துட்டுலாம் இந்த ஸ்டாக்கில் வால்யூம் இருக்கான்னு பார்த்துட்டு பையர்ஸ் உள்ளார வராங்களான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக் எல்லாமே ஒரு 10லேருந்து 20% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட ஸ்டாக் எல்லாமே பைக்கால் ரெக்கமெண்டேஷன் இல்லை. என்னோட வியூவில் இந்த ஸ்டாக்லாம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் வந்து ஒரு வீடியோ வந்து சொல்லியிருக்கேன். அதனால நீங்களும் இந்த ஸ்டாக்கை வந்து நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.